கும்பராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் எப்படியெல்லாம் மாற்றத்தை கிரக நிலவரம் ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. பூரண கும்பத்தை போல் வாழ்ந்தவர்கள் நீங்கள். சாதாரணமான ஆட்கள் கிடையாதுங்க. உங்களோட எண்ணங்களும் செயல்களும் தெளிவானது. ரொம்ப நிதானமானவர்கள், பொறுமையானவர்கள். ஆலோசனை தெளிவாக இருக்கும். செய்யக்கூடிய வேலையெல்லாம் சிறப்பாக இருக்கும். எதை செய்தால் எது நடக்கும்னு உங்களுக்கு ஏற்கனவே கணிக்கிற அளவுக்கு அறிவாளியானவர்கள். இருந்தாலும் நான் ஏங்க கஷ்டப்படுறேன் அப்படின்றீங்களா? இதெல்லாம் சில நாட்கள் நடந்து தான் ஆகணும். சில காலங்கள் அதை நாம் அனுபவிச்சு தான் ஆகணும். வேறு வழி கிடையாது. பாடம் கற்றுக்கொள்கிறோம். நிறைய இடத்துல நம்ம பாடத்தை தாங்க நிறைய கற்றுக்கிட்டே இருக்கிறோம். கற்றது கையளவுன்ற மாதிரி எவ்வளோ பெருசாக இருந்தாலும் நம்ம இன்னும் சின்னதாக தான் கற்றுக்கிட்டு இருக்கோம். இதுக்கே கொடுத்த வழிகள் தான் ஜாஸ்தி. நமக்கு நிறைய வழிகளை கொடுத்துருச்சு. இதனோட இழப்பு நிறைய இழப்பை இழந்துட்டோம். பொருளாதாரத்தை இழந்துட்டோம். மனுஷங்களை இழந்துட்டோம். நம்ம நிறைய பேர் நம்மளை விட்டு விலகிட்டாங்க. தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு ஆட்களாக கும்பராசிக்காரர்கள் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய இடத்துல தனிமையை உணர்ந்துட்டு இருக்கீங்க இன்ன வரைக்கும். இழப்புகள் ஜாஸ்தி தான். ஆனால் பாடம் கற்றுக்கிட்டீங்க, நியாயமாக கற்றுக்கிட்டீங்க. கூலி கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் கொடுத்துருக்கீங்க. பரவாயில்ல, சரியாயிடும். இனி வருங்காலம் உங்களுக்கான காலமாக இருக்குதுங்க. அதை சரியாக பயன்படுத்திக்கோங்க. எல்லாம் சேர்ந்துருவாங்க, எல்லாம் வந்துடுவாங்க. யாரும் உங்களை விட்டு ரொம்ப தூரம் போயிடல, ஏதோ கொஞ்சம் தூரம் போயிருக்காங்க, திரும்பி வந்துடுற தூரத்தில் தான் இருக்காங்க, வந்துடுவாங்க. நிதானமாக இருங்க. ஏன்னா குடும்ப உறவுகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பீங்க. எல்லார் கூடயும் சேர்ந்து இருக்கணும், எல்லார் கூடயும் சேர்ந்து பயணம் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க நீங்கள் தான். யாரும் கெட்டு போகக்கூடாது, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்களும் நீங்கள் தான். அப்படி இருந்தும் உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை மற்றவங்க கொடுத்துட்டாங்க. புரிஞ்சிக்கல, அவங்க உங்களை புரிஞ்சிக்காம செஞ்சது தான், பொறாமையில் செஞ்சுட்டாங்க. நீங்கள் இப்படி பலமாக நிற்கிறீங்களே, எல்லாருக்கும் முன்னாடி நிற்கிறீங்களே, தலைமை வகிக்கிறீங்களே, சிறப்பானவர்களாக இருக்கீங்களேன்னு பொறாமை, நம்மளால் இருக்க முடியலையே அப்படின்ட்டு மற்றவங்க பாராட்டுறாங்களே அப்படின்ற பொறாமையில் நிறைய பேர் உங்களை பழி வாங்கிட்டாங்க. இதுக்கு வேற வழி இல்லை, நீங்களும் அதுக்கு கூட துணை போயிட்டீங்க. அவங்க பேச்செல்லாம் கேட்டு நிறைய இடத்துல பொருளாதார விரயத்தை ஏற்படுத்திக்கிட்டீங்க. இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு வந்ததுக்கு காரணம் வேற யாரும் இல்லை, நீங்கள் தான். இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பாடத்தை கற்றுக்கிட்டீங்க. இப்போ யாருன்னு புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இப்போ உங்களை நீங்கள் நம்ப ஆரம்பிச்சிருப்பீங்க. நான் செய்யறதா சரி, எனக்கு சரியான நான் தான், எனக்கு எல்லாம் தெரியும் மற்றவங்களை விடன்னு ஒரு அளவுக்கு உங்களுக்கு புரிதல் ஏற்பட்டிருக்கும். இது தலகணம் கிடையாது, இது புரிதல். இந்த புரிதல் இல்லாதனால தான் நிறைய இடத்துல எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு பிரச்சனையில போய் மாட்டிக்கினது. கும்பராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலம் நிலவரம் எப்படி இருக்கு, கிரகங்கள் என்னென்ன பலனை கொடுக்குதுன்னு பார்க்கலாங்க. கும்பராசிக்கு உங்கள் ராசிநாதன் சனி பகவான் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. ஓரளவுக்கு சுமாரான பலனை கொடுக்குறாரு. இது நாள் வரை இருந்த பிரச்சனைகளுக்கு முக்காவாசிக்கு மேலே அவர் சரியான பலனை கொடுக்குறாருங்க. இதனால் நிறைய கஷ்டப்பட்டுட்டீங்க. பொருள் விரயம், உடல் ரீதியான பிரச்சனை, மனசு ரீதியான பிரச்சனை, நிறைய சங்கடங்கள், அவமானங்கள், வலிகள், தாங்க முடியாத வலியெல்லாம் சந்திச்சிட்டீங்க.
இப்போ உங்களுக்கான வாழ்க்கை வாழ்வதற்கு சனி பகவான் ஓரளவுக்கு உங்களுக்கு துணையாக இருக்கார். ஜெயிச்சிருவீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையை கொடுக்குறார். தைரியமாக இருக்க சொல்கிறார். எல்லோரிடமும் அனுசரித்து போகக்கூடிய கும்பராசிக்காரர்கள் தான் நீங்கள். அதனால சனி பகவான் உங்களுக்கு நிறைய நல்ல பலன்களை கொடுக்குறாருங்க. தைரியமாக இருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு நல்ல மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. நிறைய மாற்றத்தை கொடுக்குறார். பொருளாதார வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்குறார். இவ்வளோ நாளாக பொருளாதாரமே விரயமாயிட்டு இருக்கும். பொருளாதார விரயத்தை நிறைய சந்திச்சிருப்பீங்க. எப்படியோ கணக்கு போட்டாலும் எப்படியோ செலவாகுதுன்ற மாதிரி தேவையில்லாத செலவுகள், ஹாஸ்பிட்டல் செலவுலாம் நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. ஒரு சில கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இவ்வளோ காசு நம்ம ஹாஸ்பிட்டலில் டாக்டருக்கு கொடுப்போமான்னு கூட எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. அதெல்லாம் நடந்திருக்கும். ரொம்ப சிக்கனமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க, ஆனால் வேறு வழி இல்லாமல் நிறைய இடத்துல இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு குரு பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். பொருளாதார வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்குறார். விரயத்தை தடுக்கிறார். இனி விரயம் ஆகாமல் பார்த்துக்கணும்னு பார்க்குறார். நீங்களும் அதற்கு தகுந்தாற் போல் நடந்துக்கோங்க. எதுக்கு எடுத்தாலும் ஆசைப்பட்டு எல்லாத்தையும் இழக்காதீங்க. ஒரு சிலதை தெளிவாக முடிவு பண்ணுங்க, இது செய்யலாமா வேணாமான்ட்டு. இப்போ குரு பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுக்குறாருங்க. தொழில் வளர்ச்சி ஏற்படும். நான் வேற தொழிலுக்கு போகலாமா? போகலாம், செய்யலாம். ஆனால் முதலீடுகளை மட்டும் பார்த்து போடுங்க, அதுதான் நல்லது. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் கொஞ்சம் சரியில்லாத காலகட்டம் தான். முதலீடு எவ்வளோ போடுறோம், ஏதா போடுறோம், சரியாக போடுறோமான்னு பார்த்துக்கோங்க. இல்லைன்னா கொஞ்ச நாள் அமைதியாக விட்டுடுங்க, சரியாயிடும். வேலைக்கு போகலாமான்னா போகலாம். எனக்கு ஏற்ற வேலை கிடைக்குமானா கிடைக்கும். உங்கள் படிப்புக்கும் உங்கள் திறமைக்கும் உங்கள் அனுபவத்துக்கும் ஏற்ற வேலை கிடைக்கும். உத்தியோகம் நல்லா இருக்குது. அதே போல் வேலை மாறுதலும் ஏற்படும். சம்பள உயர்வு கிடைக்கும். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு மாறுதல், இடமாற்றம் ஏற்படும். இடமாற்றம்லாம் கிடைச்சதுன்னா கொஞ்சம் போயிட்டு வாங்க, மாறி பாருங்க. உங்களுக்கு மனசு ஒரு தெளிவான எண்ணங்களையும் தெளிவான சிந்தனைகளும் கிடைக்கும். ஒரே இடத்துல இருந்துக்கிட்டு கஷ்டப்பட்டதுக்கு இது கொஞ்சம் மாறுதல் உங்களுக்கு நல்ல அமைப்பை ஏற்படுத்தும். திருமண பாக்கியம் உண்டாகும். இப்போல்லாம் கல்யாணம் பண்ணலாமாங்க கும்பராசி? ஏன் பண்ணக்கூடாது? பண்ணலாம். உங்கள் தசாபுத்தி சரியாக இருக்குது, குரு பலன் சரியாக இருக்குன்னு தைரியமாக கல்யாணம் பண்ணுங்க, தப்பே கிடையாது. உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவருங்க. அதனால எந்த சூழ்நிலையிலையும் நீங்கள் வந்து திருமணத்துக்கு நல்லா கரெக்டாக தான் இருப்பீங்க. எந்த விதத்துலையும் நீங்கள் யாரையும் கஷ்டப்படுத்த மாட்டீங்க. அதே போல் வரனை மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. உங்களுக்கு சரியானவர்களான்னு சொல்லி பார்த்துட்டு திருமணத்தை ஏற்படுத்த பண்ணிக்கோங்க, நல்லதுதான். குழந்தை பாக்கியம் ஏற்படும். படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. கும்பராசிக்காரர் பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. அரசாங்க பணிக்கு போகிறவங்க நிறைய பேர் அவங்களா தான் இருப்பாங்க. தெளிவான ஒரு சிந்தனையில் இருப்பாங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதன் வந்து சனி பகவானும் பொழுது நிறைய தலைமை பண்பு, தலைமை பொறுப்பு வகிக்கிற இடத்துக்கெல்லாம் உங்களை வந்து வேலைக்கு ஜாயின் பண்ணி விடுவாங்க. அதனால தான் அரசாங்க பணியில் நிறைய பேர் இருப்பாங்க. கும்பராசிக்காரர்கள் நல்ல நல்ல போஸ்டிங்கில் இருப்பாங்க. இதெல்லாம் இயற்கையாகவே நடக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் சரியில்லைங்க. செவ்வாய் பகவான் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கார். ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து நிதானமாக இருந்துட்டால் இந்த இடத்த கடந்துடலாம். குறிப்பிட்ட நாட்கள் தானே, அதனால் ஒன்றும் பயப்படாதீங்க. கொஞ்சம் காலம் தானே, அமைதியாக இருங்க. இப்போ இடம் பிரிக்கிறோம் பங்கு பிரிக்கிறோன்னா ஒத்துக்காதீங்க. கொஞ்சம் காலத்தை கடத்துங்க, மெதுவாக கடத்தி விடுங்க. அமைதியாக சொல்லுங்கள், இல்லை கொஞ்ச நாள் போட்டோம் அப்படின்ற மாதிரி சமாதானமாக பேசி எதையும் சாதிக்க முயற்சி பண்ணுங்க. இல்லைன்னா கஷ்டம், சண்டை வந்துடும், தேவையில்லாத வீண் வாக்குவாதம், பிரச்சனை, உங்களுக்கு மன உளைச்சல், அடுத்த அடி உங்களால் எடுத்து வைக்க முடியாது. அதெல்லாம் தேவையில்லை. கொஞ்சம் அமைதியாக இருங்க. என்னைக்கா இருந்தாலும் உங்களுக்கு வர வேண்டியது வந்துடும். இப்போ இருக்கிற காலகட்டத்தை மட்டும் கொஞ்சம் கடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. புதன் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. புதன் பகவான் நிறைய மாற்றத்தை தரார், புத்திசாலித்தனத்தை கொடுக்குறார். இது வரைக்கும் ஒரே குழப்பமான சூழ்நிலையில் இருந்த நீங்கள் தெளிவாக இருப்பீங்க. சிந்தனை தெளிவு, இதை செய்யலாம் அதை செய்யலாம்னு எதை வேணாலும் செஞ்சுட்டு இருந்தீங்க. இதனால தான் நிறைய இடத்துல தோற்று போனீங்க, நிறைய பேரை நம்பினீங்க. இப்போ கரெக்டாக இருப்பீங்க. இதுதான் செய்யணும், இவங்க தான் வேணும், இவங்கெல்லாம் வேணாம் அப்படின்ற முடிவுக்கு வருவீங்க. இதெல்லாம் உங்களுக்கு நல்ல மாறுதல் கிடைக்குங்க. சுக்கிரன் நல்லா இருக்காருங்க. சுக்கிரன் பலம் ஏற்பட்டிருக்கு, பலமாக இருக்கார். பொருளாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார், முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். எங்கேருந்து வரணும்னு உங்களுக்கே தெரியாத இடத்துல இருந்தால் பண வரவு ஏற்படும். நல்ல மரியாதையான வாழ்க்கைக்கு சுக்கிர பகவான் துணையாக இருக்கார். கூடிய விரைவில் மாற்றத்தை சுக்கிர பகவானால் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. சிறப்பாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, கவலை இல்லாமல் இருப்பீங்க. இதற்கு எல்லாமே சுக்கிரன் உங்களுக்கு துணையாக இருக்கும் பொழுது, பொருளாதாரத்தில் நிறைய மாற்றம் ஏற்படும் பொழுது வைராகியமாக இருப்பீங்க. இதெல்லாம் செய்வேன், இதெல்லாம் பண்ணுவேன்ட்டு ஒரு உறுதி ஏற்படும். இதெல்லாம் நல்லா இருக்கு. சந்திர பகவான் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்காருங்க. என்ன பண்ணுவாருன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மனக்குழப்பத்தை மட்டும் ஏற்படுத்தி விடுவாருங்க. பழைய கனவுகள், பழைய நினப்பெல்லாம் ஏற்படுத்துவார். உங்களை தேவையில்லாத சிந்தனைகள், பழைய சிந்தனை, இதெல்லாம் தேவையே இருக்காது உங்களுக்கு, அதெல்லாம் ஏற்படுத்திட்டு இருப்பார். அதே போல் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு விதத்தில் ஒரு பாரமாக இருக்கா மாதிரியே இருக்கும். அதெல்லாம் ஏற்படுத்திக்காதீங்க. எல்லாம் சரியாயிடுச்சுன்னு நம்புங்க. எல்லாம் தான் சரியாயிடுச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு, எவ்வளோ பிரச்சனையை தாண்டி வந்துட்டீங்க, இனி எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நம்புங்க. அப்போ தான் மனசு சந்தோஷமாக இருக்கும். அதே போல் சந்திராஷ்டமத்தின் அன்னைக்கு ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அந்த மாதத்தில் ரெண்டு நாள் வரும், ரெண்டு நாளுமே நீங்கள் ஜாக்கிரதையாக தான் இருந்தாகணும். ஏன்னா அன்னைய தினம் அன்றைய தினம் உங்களுக்கு சந்திரன் சரியில்லாத பொழுது சந்திராஷ்டமும் உங்களுக்கு வேகமாக வேலை செய்யும். ஏதோ தேவையில்லாத கோபம் வரும், திடீர்னு கோபம் வரும், வீட்டில் ஒரே சண்டையாக இருக்கும். என்னன்னு பார்த்தா ஒன்றுமே பிரச்சனையே இருக்காது, அது ஒரு சண்டையாயிடும். அதே போல் வீண் வாக்குவாதம் ஏற்படும். அன்னைய தினம் அமைதியாக போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க, அது ரொம்ப நல்லது உங்களுக்கு. விநாயகர் வழிபாடு சிறப்புங்க உங்களுக்கு, வேற ஒன்றும் கிடையாது. விநாயகரை மட்டும் கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. சந்திராஷ்டமம் அன்னைக்கு விநாயகர் மனசளவுலலாம் நினச்சிக்கோங்க. இஞ்சி உணவில் சேர்த்துக்கோங்க, தொடர்ந்து சேர்த்துக்கிட்டு வரலாம். அப்படி இல்லையா சந்திராஷ்டமம் என்னைக்குன்னு பார்த்து அந்த தினத்தில் நீங்கள் சேர்த்துக்கிறது நல்லது. சந்திராஷ்டமத்தின் அன்னைக்கு புது முயற்சிகள் எதையுமே பண்ணாதீங்க. புதுசாக எதை பண்ணாலும், இல்லை புதுசாக யாரையாவது பார்க்க போகிறேன், பேச்சுவார்த்தை நடத்த போகிறேன், எதுக்குமே இடம் கொடுக்காதீங்க. அன்றைய தினம் உங்களுக்கு தவறான முடிவு தான் கிடைக்கும். அது பெரிய பிரச்சனைகளில் போய் முடிஞ்சதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் அன்றைய தினத்தை எல்லாத்துலேயும் தவிர்த்துருங்க. என்னெல்லாம் செஞ்சிட்ருக்கீங்களோ அதை மட்டும் செய்யுங்க.
எப்பயும் போல் செய்யறதை செய்யுங்க. மீதி புதுசாக எதையும் செய்யாதீங்க. அன்றைய தினம் உங்களுக்கு தோல்வி ஏற்படுறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மன சங்கடங்களை கொடுத்துரும். மனசுக்குள்ளே ஒரு தெம்பு இல்லாமல் போயிடும். அதனால் அந்த தினத்தை மட்டும் நிச்சயமாக தவிர்ப்பது நல்லது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு கேது உங்களுக்கு எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ராகுவும் கேதுவும் நல்லா இருக்காருங்க. மனசில் இனிமேல் தைரியமாக இருப்பீங்க. மனசளவில் தைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார் ராகு பகவான். பொருளாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். பண வரவை ஏற்படுத்தி கொடுக்குறார். நல்ல ஒரு அமைப்பு இருக்கும் உங்களுக்கு. நிறைய மாற்றத்தை, உறுதியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். இவ்வளோ நாளாக சாதாரணமாகவே கவலையாகவே இருப்பீங்க, பயத்தோடு இருந்திருப்பீங்க. இனிமேல் அந்த பயம்லாம் கிடையாது. தைரியம், வைராகியம், உறுதி எல்லாம் வந்துடும். உங்களுக்கு சிறந்து விளங்குவதற்கான அத்தனை வாய்ப்புகளையும் ராகு பகவான் உங்களுக்கு கொடுக்குறார். உறவுகளுக்கு முன்னாடி நிமிர்ந்து நிற்கிறதுக்கு வழிகாட்டுறார். இது நாள் வரைக்கும் தலை குனிஞ்சு அமைதியாகவே போயிட்டீங்க. எல்லா இடத்துலையும் சங்கடப்பட்டுக்கிட்டு தாழ் மனப்பான்மையிலே இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ உங்களுக்கு ராகு பகவான் உயர்த்தி நிறுத்துவார். பாராட்டுதலுக்குரியவங்களா ஆக்கிடுவார். ராகு உங்களுக்கு சப்போர்ட் பலமாக இருக்குதுங்க. இது நல்ல ஒரு அமைப்பான இடத்துல இருக்கீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கேது பகவான். கேது பகவானும் உங்களுக்கு நிறைய நல்லதை செய்கிறாருங்க. எப்படின்னு பார்க்குறீங்களா? எதிரிகளை இனி உருவாக்க விட மாட்டார். இது நாள் வரைக்கும் எத்தனையோ எதிரிகள் உங்களுக்கு உங்கள் பேரில் இருந்த பொறாமையிலையும் உங்கள் பேரில் இருந்த கெட்ட எண்ணத்துலையும் உருவாகிட்டே இருந்தாங்க. நிறைய பிரச்சனை. நீங்கள் எப்போ விழுவீங்க, எப்போ உங்களுக்கு பிரச்சனை வரும்னு எத்தனையோ பேர் எதிர்பார்த்தாங்க. அதில் பெண்களுக்கு நிறைய நடந்திருக்குங்க. கும்பராசி பெண்களுக்கு நிறைய இதெல்லாம் அனுபவம். வீட்டில் இருக்கிறவங்களாலே நிறைய பிரச்சனையை சந்திச்சிருப்பாங்க. குடும்ப உறவுகளாலே நிறைய பிரச்சனைகளை இதை மாதிரி சந்திச்சிருப்பாங்க. இவங்க என்னைக்கு இவங்களுக்கு கஷ்டம் வரும்னு நிறைய பேர் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. பக்கம் பக்கம் வீடும் இதை நடத்தியிருப்பாங்க. அக்கம் பக்கத்துலேயும் இதெல்லாம் இவங்க ஒரு நல்ல ட்ரெஸ் பண்ணால் கூட அவங்களுக்குலாம் பொறுக்காது, நல்லா சாப்பிட்டா பொறுக்காது, சிரிச்சா பொறுக்காது. இதையெல்லாம் இவர்கள் நிறைய சந்திச்சு வந்திருப்பாங்க. கும்பராசிக்கார பெண்கள் நிறைய விதத்தில் கஷ்டம், சங்கடம். ஆனால் இனி எல்லாமே சரியாயிடுங்க. வீட்டுக்குள்ளே இருக்கவங்களும் உங்களை புரிஞ்சுக்குவாங்க. வீட்டுக்குள்ளேயே நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கலாம், வெளியே எங்கேருந்து கிடைக்கும்? அதனால் வீட்டில் ஃபஸ்ட்டு அங்கீகாரத்தை வாங்குவதற்கு முயற்சி பண்ணுங்கள். புரிதலை ஏற்படுத்திக்கோங்க. உங்களுக்கு வீட்டில் சப்போர்ட் கிடைச்சிட்டாலே போதும், எல்லாமே சரியாயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ வீட்டில் உங்களுக்கு தெளிவாக அவங்க உங்களை புரிஞ்சுக்குவாங்க, நல்லது நடக்கும். கேது பகவான் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறார். இனி வந்து எதிரியோ பகையோ இருக்காது. உங்களையும் புரிஞ்சுக்கிறதுக்கு ஆட்கள் அனுப்புவார். சரியான காலம் வந்துருச்சுங்க. இந்த காலத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா வெற்றி தான். எந்த சூழ்நிலையிலையும் இனி தவறுதல் ஏற்படாது. கும்பராசிக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிறப்பான காலமாக இருக்குது. ஏதோ ஒரு சில கிரகங்கள் சரியில்லைனாலும் மற்ற கிரகங்கள் சரியாக அமர்ந்து உங்களுக்கு நல்ல பலனை தான் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் தெளிவாக எப்படியெல்லாம் வழிவகை செய்து சிந்தித்து செயல்படுவீங்களோ செயல்படுங்க. உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் வெற்றியும் உறுதியாக கொடுக்கறதுக்கு நவகிரகங்கள் தயாராகிடுச்சுங்க. அதை சரியாக பயன்படுத்திக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது.